எப்ப வெயில் என்னானி மண்டைய பொளக்குது. நனலை பார்த்ததும் கொஞ்சம் மனசுக்கு ஆத்தலாதான் இருக்கப்பா. இதுக்குதான் மரத்தெல்லாம் வெட்டப்படாதுங்கிறது. மரத்தை வெட்டினா நனலுக்கு எங்க போறது?
அடேயப்பா, உமா தத்துவெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாள.
அம்மா, நனல் ரொம்ப முக்கியம்ல. ஆக்சிஜன் இருந்தா தானே நம்ம உயிர் வாழ முடியும். மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாறது முக்கியம் இல்ல, அதுக்கேத்த அளவுக்கு மரமும் வைக்கணும். அப்பதான் நல்லது.
பரவாயில்லையே உமா, உனக்குள்ள இவ்வளோ அறிவா?
அதெல்லாம் உள்ள நிறைய கிடக்கு, வெளியே சொல்றது இல்லாம. சரி வா போவோம். லட்சுமி அக்காவும் சரசக்காவும் நம்மள தேடிக்கிட்டு இருப்பாவ.
ஆமா, இவ வரலன்னு தான் அங்கே சோறு தண்ணி திங்காம கிடக்காவ. போலா, நம்மள வேலை வெட்டி இல்லாம சும்மா சுத்திக்கிட்டு தெரியும்னு நமக்காண்டி ஐயா வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாவளா? நம்ம கொழுப்படுத்து போய் அங்கங்க சுத்திக்கிட்டு தெரியும்.
உண்மையா வெளியே சொல்லாதலா, வாங்க. இருந்தாலும் அந்த பொம்பளைக்கு கொஞ்சம் வாய் ஓவர் தாம்க்கு. இப்படி எல்லாம் இருந்தாலும் பேசியிருக்க கூடாது. உங்களை பார்த்து கேக்குற எனக்கே ஆத்திரம் தாங்க முடியல. நீங்க எப்படிதான் கேட்டுட்டு சும்மா வந்தீங்களோ தெரியல. நாலு வார்த்தை நாக்க பிடிஞ்ச மாதிரி கேட்டுட்டு வந்திருக்க கூடாதா? நம்ம என்னத்தை கேட்க சொல்லு சரசு. என் வீட்டுக்காரர் தான் கொஞ்சம் கேட்டாரு. அதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நமக்காண்டி ஐயா அக்கா கிட்ட பேசுறாரு, அவைய அக்காவை பத்தி இப்ப அவருக்கு கொஞ்சமாவது புரிஞ்சிருக்கு அப்படின்னு நினைச்சு நான் மனசை தேத்திக்கிட்டேன். பரவாயில்ல லட்சு, தண்டபாணி அண்ணனுக்கு அவிய அக்காவோட லட்சணம் தெரிஞ்சுதே, அது போதாதா? இப்ப உங்களோட அருமை தெரிஞ்சிருச்சுல அவருக்கு. இனிமே குடிக்காம கொள்ளாம கிடக்காரான்னு பாருங்க. ஆமா, அதை தான் கடவுள்கிட்ட நானும் வேண்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு தண்டபாணி அண்ணன் எதுவுமே குடிக்க மாட்டாருன்னு நினைக்கேன். நானும் அப்படிதான் நினைக்கேன். பாப்போம். இப்ப தோட்டத்துக்கு போயிருக்காரு. சோறு கறியெல்லாம் ஆக்கிட்டு கொண்டுட்டு வாரேன்னு இருக்கேன். மதிய சாப்பாடு அந்த சைனு போயிருக்காரு. நானும் இந்த ஓலையை நினச்சி போட்டுட்டு குறை போடலாம் நாலு பாய்க்கு முனையெல்லாம்னு பார்க்கேன். இது முனையே பட மாட்டேங்குது. அடுப்புல சோறு கிடக்கு, போய் பார்த்துட்டு வரட்டுமா? மீன்காரை வேற வாரானான்னு பார்க்கணும். மீன் கறி தான் வச்சு கொண்டாரேன்னு சொல்லியிருந்தேன். எக்க இன்னைக்கு கிழமை தெரியாம சொல்லிட்டு இருக்கியேன்னு நினைக்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு எங்க மீன்காரன் வருவான்? ஐயா ஆமால்ல, நான் தான் கிழமையை மறந்துட்டேன் போல இருக்கு. அப்ப வேற கறி தான் ஏதாவது ஒண்ணு வச்சு கொண்டு போகணுமா? நான் மீன் வரும் பாப்பன்ல என்னங்க வந்து உட்கார்ந்தேன். வீட்டுக்குள்ள இருந்தா சத்தம் கேட்காது, இங்கே உட்கார்ந்துருந்தா தான் வேற எது தெரியும்னு நான் வந்து உட்கார்ந்துருக்கேன். எனக்கு இந்த ஓர்மையே இல்லை பத்துக்க, மூளையே வேலை செய்ய மாட்டேங்குது. சரி அப்ப நான் போய் அடுப்பு பார்த்துட்டு வரேன். லட்சுமி அக்கா நீங்க இருங்க, நான் போய் அடுப்பை பார்த்துட்டு பிள்ளை உள்ள தூங்கியாம்ல அவனையும் எட்டி பார்த்துட்டு வரேன். ஆ சரி இழுத்த வச்சு கொஞ்சம் பார்த்துட்டு வாமா. ஆ அந்த வாரேங்க. என்ன லட்சி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியே? வாங்களா, உங்களோட தான் இன்னும் காணுமேனு பார்த்தேன், வந்துட்டியலா? ஆமா, இவ்வளவு நேரம் எங்களா போனீங்க? அவங்களுக்கு என்ன வீட்டுல ஒரு வேலை கிடையாது, எல்லாம் மாமியார் மருவ அவ்வளவு வேலையும் செஞ்சு வச்சிருக்கியாவ. இவ்வளோ திங்கணும் தூங்கணும் சுத்தணும், அதுக்கே அவளுக்கு நேரம் கரெக்டா இருக்கும். அது சரி. எல்லாம் உமா உங்க வீட்டு பக்கம் காலையில ஒரே சத்தமா இருந்தா என்ன? உங்க மாமியாருக்கு உனக்கு என்ன சண்டையா? சண்டைலாம் ஒண்ணும் இல்ல, அது சொன்னதுதான் செஞ்சேன். அது செஞ்சதை பிடிக்காம கத்திட்டு அடந்துச்சு. நீ பாட்டுக்கு கத்துன்னு நான் பாட்டுக்கு போயிட்டேன். என்னடா சொல்ற? அது என்ன சொல்லிச்சு, நீ என்ன செஞ்ச?
காலையிலே தெரு பெருக்கிட்டு இருந்துச்சு. சாணி எடுத்துட்டு வா, நான் முத்தம் தெளிக்கேன், சாணியை கரைச்சி கொஞ்சம் மொழுவனும் தெளிக்கணும்னுச்சு. சரி எடுத்துட்டு வரேன்னு போனேன். கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. அங்கே நின்று பேசிட்டே நின்னேன்னா 9 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். சாணியை லேட்டாக கொண்டு வந்ததை எங்கள் மாமியாருக்கு கடுப்பாகி போச்சு. அந்தால திட்டிச்சா, என் சாணியை கொண்டு என் தலையில வெயினிச்சு. அந்தால தலையில தப்பிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேன். அதுக்கு கடந்து கத்திட்டு அடந்துச்சு.
நல்ல வேலை சாணியை கரைச்சி வாயில ஊத்துனி எதுவும் சொல்லாம போச்சு. இல்லாட்டினா அதையும் செஞ்சிருப்பல்ல நீ.
யா டெஃபினெட்லி டெஃபினெட்லி. எக்கோ இவ்வளோலாம் லேசுப்பட்டவங்களும் இல்லை.
எக்கோ இங்கே பாருங்க, நான்லாம் ஊமாதி கிடையாது. எங்கள் மாமியார் இப்போ எவ்வளோ வேலை வாங்கிச்சு தருமா என்னைய.
அப்படி என்ன வேலைலாம் செஞ்சா நீ?
காலையிலே இருந்து வீடெல்லாம் மாப்பு போட சொல்லிச்சு. செவ்வாய்க்கிழமை வீட்டில் வழக்கு பற்ற வைக்கணும், அதனால் வீடெல்லாம் மாப்பு போடு, பெருக்கு தொளி எல்லா வேலையும் வாங்கி துணியெல்லாம் நான் துவைச்சி போட்டுட்டு மேட்டிலேருந்து எல்லாம் துவைச்சி அலசி காய போட்டுட்டு வந்திருக்கேன்.
ஆமா, இதெல்லாம் உங்க வீட்டுல எல்லாமே மிஷினு தானே செய்யும்.
ஆமாம், அந்த மிஷினை ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது எல்லாம் நான் தானே. எவ்வளோ பெரிய வேலை அது. வீடு துடைக்கிறதுக்கும் ரோபோட்டு தான். அந்த ரோபோட்டை வேலை வாங்கணும்ல.
கேட்டுக்கிட்டியலாக்க கொடுத்து வச்ச உழுவ இவ்வளோ மாதிரிலாம் நமக்கு வாய்க்கல. சரி நல்லா இருந்தா சரிதான் விடு. அடா இழிச்ச வச்சு தான் நாங்க வாரது. எல்லாம் நீங்கள் எப்ப வந்தீங்க? அட பள்ளி, நாங்க வந்தது இருக்கட்டும், நீ எப்ப வந்த? நான் அப்பவே வந்துட்டேன் 10 மணிக்கானோ.
ஓ மோவனங்க
உள்ளதான் லட்சுமி அக்கா வீட்டுல தூங்கிட்டு அடக்கான். அதான் அவனை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்தேன். இறங்கி இறங்கி தொட்டில இருந்து வேற விழுந்துடக்கூடாதுல்ல, அதான் அவனை ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன். எல்லாம் இழிச்ச வச்சு சோறு வந்துச்சா? அதை பாத்தியா இல்லையா? ஆ சோறு இன்னும் கொஞ்சம் வியாபனமுக்கு தண்ணி கம்மியா இருந்து அதனால தண்ணி கொஞ்சம் ஊத்திட்டு வந்தேன். ஆ சரி சரி. எப்படியும் நான் பெய்தான் ஆகணும். நாலு கத்திரிக்காய் வெட்டி போட்டு கார குழம்பாவது வைக்கணும்ல, வச்சு கொண்டு போய் அந்த மனுஷனுக்கு கொடுத்துட்டு வரணுமே. ஆமா, நான் அன்னைக்கு பருப்பு கறி தான் வச்சேன். எம்மா அந்த 4 முடி வீட்டுல ஒரே பருப்பு கறி தான். ரேஷன்ல வாங்குற பருப்பெல்லாம் எங்க வீட்டுல அந்த ஆளா கிடக்கும். எங்களுக்கு பருப்பு கறினா இறங்காது. என்ன நீதான் உங்கள வீட்டுல நீங்களும் பருப்பு கறி திங்கியெல்லாம் தெரியலம்மா. எனக்கு பருப்பு ரேஷன்ல வாங்குறதும் பத்தாம நான் வெளியில கடையில வாங்கிட்டு அடக்கேன். வேணா எங்க வீட்டுல அந்த ஆள கிடக்கு, காசு கொடுத்து வேணா வாங்கிக்கிடுங்க. அப்பையும் பாரு, காசை கொடுத்து வாங்குங்கங்கால. ஆமா, வேற 4 மணி கடையில காசு கொடுத்து வாங்குறத நம்ம கிட்ட வாங்கினா என்ன? சரிலா, நீ ரேஷன்ல அதை என்ன விலைக்கு வாங்குறியோ அந்த விலையை சொல்லு, நான் வாங்குறேன். ஆ அப்புறம் வாங்க தாரேன். சரிடே, நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் கறி மட்டும் வச்சு விட்டுட்டு வாரேன். ஆ சரிக்கா, அடுப்புல போட்டு விட்டுட்டு வாங்க அப்போ. ஆமா, 2 தக்காளி வெங்காயத்தை வெட்டி போட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் ஏதாவது கிடக்கதை பார்த்து வெட்டி போட்டு விட்டு புளியை கரைச்சி விட்டு எல்லாம் குழம்பெல்லாம் கூட்டி போட்டு வாரேன். அப்போ லட்சுமி அக்கா வீட்டில் இன்னைக்கு கார குழம்பா? ஆமா, எங்க வீட்டுக்காருக்கு சாப்பாடு கொண்டு போன மதியம் அதான்.
பாரா லட்சி பழையபடி தண்டபாணி அண்ணனுக்கு சோறு கொண்டுக்கிட்டு தோட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிருவாவ பெண்ணுமே.
ஆமா, வேற போகணும்ல. ஆத்துக்காரர் இவ்வளோ நாள் மிஸ் பண்ணியிருக்காவ, இனிமே ஆசாசையா இனிமே எல்லாம் சமைச்சு கொண்டு போய் கொடுப்பாவ. சும்மா இருங்களா, நான் சோறு கறி ஆக்கிட்டு வாரேன், நீங்கள் இருந்து பேசிட்டு இருங்க.
நமக்கு இந்த பாய் முனைய தெரியல, நம்மளும் முனைஞ்சு பார்ப்போமா? என்ன ஓலையை இங்க ஒரு மடக்கு அங்க ஒரு மடக்குன்னு மாற்றி மாற்றி மடக்கணும், அவ்வளோதானே. நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா பெரிய பொண்ணு, நம்மளும் பேசாட்டிக்கு லட்சுமி அக்கா கூட தோட்டத்துக்கு போவோமா? தோட்டத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, ஏதாவது கடந்தா பறிச்சுட்டு வருவோம்.
ம் போவோம். கொஞ்சம் கீரை கீரைலாம் கிடக்கும்ல, பறிச்சுட்டு வருவோம். சிம்ரனுக்கு கீரை வச்சு கொடுக்கணும், சோறு கொடுக்கணும்னு எங்கள் மாமியார் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. கீரையே வாங்க முடியல, கிடைக்க மாட்டேங்குன்னு. அங்கே போனோன்னா தோட்டத்துக்கு போனோன்னா கோரவையில் வரிசையாக நிற்கும்ல, அங்கனே பறிச்சுக்கிடலாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
கீரை தான் அங்கே இங்கே கிடக்குதே, எவ்வளோ கிடக்குது. அது யார் தோட்டத்துக்குள்ளேயாவது பூந்தாதான் பறிக்கலாமே. ஏன்ட்ட கேட்டிருந்தா நான் உனக்கு பறிச்சு தந்திருப்பேன்ல.
சரி விடு, இன்னைக்கு லட்சுமி அக்கா தோட்டத்துக்கு போகிறோம்ல, போகிற இடத்துல பறிச்சுக்கிடலாம்.
முக்கியமா லட்சுமி அக்கா தோட்டத்துல என்னத்தை பறிக்கமோ இல்லையோ, அதுக்கு பக்கத்துல உள்ள தோட்டத்துல மாங்காய் சீசனு, மாங்காய் எவ்வளோ காய்ச்சி கிடக்குன்னு பார்க்கணும். மே மாசத்துல சீசன் ஆரம்பிச்சிரும்ல, அப்ப அங்க போய் வேட்டையாடிடணும். என்ன
அதுக்கு என்ன நாள் நிறைய கிடக்கு, இப்போதான் பூத்துருக்கோம். என்ன பூ வைக்கிறோம், அது பிஞ்சு வைக்கணும், காய்ச்சி பருமனாவனா அதெல்லாம் நாள் இருக்கு.
இல்ல சொன்னேன்.
எனக்கு லட்சுமி அக்கா தோட்டத்துக்கு போனால் கலங்கு பிடுங்கணும். கலங்கு ஞாபகப்படுத்தினே நான் மறந்து மறந்து போயிடுது.
ஆமல்ல, கலங்கு பிடுங்கி சுட்டு திங்கலாம்ல. அப்ப இன்னைக்கு பின்னாடியே கிளம்பிடுவோம். என்ன என்னடா ரெண்டு பேரும் அப்படியே குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கியே, எங்களுக்கு தான் சொல்லுங்களா. அது ஒண்ணும் இல்ல நாலு முடி. ஆமா, உங்க தோட்டத்துல கலங்கு கிடக்கா? ஆமா கிடக்கு. விளைஞ்சிருச்சா? ஆமா விளைஞ்சிருக்கோம். நானும் போனோம் போய் பிடிங்கிட்டு வரணும்னு நினைக்க எனக்கு நேரமே கிடைக்கல. அப்ப இன்னைக்கு வாரியெல்லாம் போய் கிழங்கு பிடிங்கிட்டு வருவோம். போவதான் செய்யணும். இந்த பிள்ளைகள ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல கிடக்கும்ல, அப்ப போய் பிடுங்குவோம். பூ மாதிரி கொஞ்சம் கிழங்கு பிடுங்க ஆசைப்படுவா. அப்ப நீங்க இப்ப தனியா போய் பிடுங்குங்க. நாங்க இன்னைக்கு லட்சுமி அக்கா கூட போய் தோட்டத்துல போய் கிழங்கு பிடுங்க போறோம். லட்சுமி அக்கா கொண்டைய பாப்பர் பண்ணி விடுவாவ. அவிய கிழங்க வெளியே வளைக்கி கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காவ, உங்களுக்கு சும்மா பிடுங்கி தருவாவளோ? நாங்க என்ன நிறைய கிழங்க பிடுங்குவோம். ஆளுக்கு ஒரு 10 10 15 15 பிடுங்கி சுட்டு திம்போம். அதான் ஆளுக்கு 10 15. ஒரு கிழங்கு விலை என்ன தெரியுமா திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டுல? ஒரு 4 5 கிழங்கு வச்சுக்கிட்டு 100 ரூபா சொல்றாவ. அதான் திருச்செந்தூர் கோயில்லையே வாங்க முடியாத விலையா இருக்கு. நானே வியாபாரிட்ட கொடுக்கும் போதே பார்த்து விலைய வச்சுதான் கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம கிட்ட ஒரு கிழங்கு 50 பைசா 1 ரூபாய்க்கு கூட வாங்க மாட்டேங்கானுவே, அங்க போய் இந்த விலைக்கு விற்கானுவலான்னு இருக்கு. அப்படின்னா எங்க கிட்ட தந்துருங்க இந்த தடவை கிழங்க, நாங்களே போய் வித்துட்டு வந்துடுறோம்.
அட உமா, இது நல்ல ஐடியாவா இருக்கே.
நம்ம பிசினஸ் உமன் எப்பயும் பிசினஸ் மைண்டா தான் இருப்போம். இந்த மாசம் ஏசிக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கா நீயே காசு தந்துரு, உனக்கு நான் சேர்த்து தந்துடுறேன். என்ன லட்சிட்டையும் சரசிட்டையும் கிழங்கு வாங்கிட்டு போய் வித்து அந்த காசுல ஏசிக்கு பணம் கட்டிடுவோம். உனக்கும் தந்துடுறேன் காசு.
ஆ தந்துடனா, தரலனா தூக்கி போட்டு மிதிப்பேன் பார்த்துக்க.
ஆ அதெல்லாம் தந்துடுவேன் தந்துடுவேன். 20ஆம் தேதிக்குள்ள கட்டணம் டியூ காசு, அதனால தந்துடுறேனே.
சரில தாரேன்.
பொங்கல் வெட்ட தந்தா சும்மாலாம் தர கேப்பிய, காசு தர முடியல. ஐயா நாலு முடி, நாங்க அப்படியெல்லாம் பண்ண மாட்டோம். நாங்க என்ன விலையில விற்கோமோ அதுல உங்களுக்கு பாதி 50-50. நம்ம ரெண்டு பேரும் உங்களுக்கு விலைய வச்ச எங்களுக்கு பாதி, வித்த எங்களுக்கு பாதி, 50-50. சரியா போச்சு, போதுமா? அட இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கு. முதல் போடாம பிசினஸ் பண்ற ஆளு உமாதான். எல்லாத்துக்கும் காரணம் என்னோட கிட்னி. கிட்னி என்ன மண்டையிலேயே இருக்குது? அது எங்கேயோ இருந்துட்டு போது, நீ கொஞ்ச நேரம் வாயை மூடு. நாலு முடி தர்ற கிழங்கையும் தர விடாம பண்ணிடாத.
ஆ குப்புசாமி என்ன, நான் தான் தண்டபாணி பேசுறேன்.
ஆ சொல்லப்பா, எப்படி இருக்க? எவ்வளவு நாள் ஆச்சு உன்கிட்ட பேசி, இன்னைக்கு தான் என்னைய ஞாபகம் வந்துச்சோ போன் பண்ணிருக்க? குடியார பையல சந்தையில பார்த்தா கூட நின்று ஒழுங்கா பேசாண்டான், அவன் பாட்டுக்கு போயிருவான், ஏதோ குவாட்டர் கிட்ட வாங்கி தர சொல்லிடுவானோன்னு. இன்னைக்கு போன் அடிச்சிருக்கானா பைத்தியக்காரவைய.
ஐயோ அண்ணே, என்னைய திட்டுறதெல்லாம் இருக்கட்டும், அதை அப்புறம் பார்த்துக்கிட்டலாம். இப்போ நான் சொல்றத முத காதுல வாங்குங்க.
சரி சொல்லுல, என்ன ஏதோ உனக்கு விசேஷமா? ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டியா?
ஆமா, இப்ப கல்யாணம் தான் குறைச்சலு. நீர் வேற சும்மா இரும், வயித்தெரிச்சல கலப்பாதியும். நாங்க தோட்டத்துல தான் இருக்கேன் ஓய், அதான் உங்களுக்கு போன் அடிச்சேன்.
தோட்டத்துக்கு வந்திருக்கியா? என் தோட்டத்துக்கா? எங்க நிக்க? படலக்கிட்டே நிக்க, படல திறந்து கிடக்கா, நேரா உள்ளவா, நாங்க லாஸ்ட்ல நிக்கேன்.
ஐயோ அண்ணே, நான் என் தோட்டத்துல நிக்கேன். நான் இங்க ஊருக்கு வந்துட்டேன், லட்சுமி கிட்டே வந்துட்டேன் என் பொண்டாட்டி கூட. அதனால இங்க தான் இருக்கேன், தோட்டத்தை பார்க்கலான்னு வந்தேன். தோட்டத்துக்கு வந்து மோட்டர் போட்டால் மோட்டர் ஒர்க் ஆகல, என்ன ஏதுன்னே தெரில. சரி பண்ண ஒரு ஆள் வேணும், உங்களுக்கு தெரிஞ்சவர் எவனாவது இருந்தானா அவனை முத வர சொல்லி கொஞ்சம் பார்க்கணுமே. அதுக்கு தான் உங்களுக்கு போன் அடித்தேன்.
ஓஹோ அப்படியா கதை?
ஆமாம், முத கொஞ்சம் இங்கே வாரம்.
சரி சரி இரு, நான் வாரேன்.
வரட்டும் முத குப்புசாமி என்ன, அவரு வந்தன்னா மோட்டர் சரி பண்ணதுக்கு என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும். நம்ம தோட்டத்து பக்கம் வரலன்னா தான் தோட்டம் இருக்குன்னு லட்சணத்தை பார்த்தியா? இன்னும் மோட்டர் வேற என்ன செலவுலாம் வைக்க போதோ தெரியலையே. லட்சுமிக்கு போன பண்ணி என்ன ஏதுன்னு கேட்போமா? வேண்டாம், வேற அதுக்கும் வருத்தப்படுவா. சரி, நம்ம முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ண பார்ப்போம், எவ்வளோ செலவாகுது என்ன ஏதுன்னு பார்த்து அதுக்கப்புறம் லட்சுமி கிட்ட சொல்லிக்கிடலாம். நம்ம இல்லாதப்ப இவ தோட்டத்துக்கே வந்திருக்கோம்டாலோ, தோட்டத்தை பார்க்க அப்படிதான் தெரியுது. அவ்வளோ சருவு கிருவு மட்டை எல்லாம் தூக்கி பாதி கொளுத்தணும். கொளுத்துனாதான் கொஞ்சம் க்ளீன் ஆகும் தோட்டம்.
அட இந்த சந்தோஷமான விஷயத்தை யாருக்காவது ஃபோன் பண்ணி சொல்லியே ஆகணுமே. இப்போ எப்படியோ தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காவே. நான் கூட என்னமோ ஏதோ இங்கட வந்து இப்ப பார்த்து குட்டி போட போவதான்னு நினைச்சேன். எப்படியோ கையை காலை போட்டு இழுத்து எலி எடுத்து போட்டாச்சு. இனிமே கொஞ்ச நேரத்துல அது எந்திரிச்சிரும். ஷூ வழியில யார் கட்டி போட்டது இந்த மாடை? மியாய் எதுக்கு நல்ல பார்த்துங்கன்னு கட்டி போட்டுட்டாவளோ? சரி சரி, மியாய் மியாய். என்னம்மா பத்திராளி தோட்டத்துக்கு வந்தியா? ஆமண்ணே, தோட்டத்துக்கு மாடெல்லாம் பத்திட்டு வந்தேன். ஒரு சென மாடு இருந்தா அது வீட்டுல தான் போட்டிருந்தேன். அது குட்டி போடிய மாதிரி இல்லைன்னு சரி இன்னைக்கு வெளியே அவுத்து விடுவாமன்னு அவுத்து விட்டேன். இங்க வந்ததை இங்க வந்து குட்டி போட்டுட்டு இவ்வளவு நேரம் எனக்கு என்ன பண்ண ஏது பண்ணணும்னு தெரியல. கையும் ஓடல காலும் ஓடல. எப்படியோ நான் ஒத்தையிலே கடந்து அது கையை காலை போட்டு இழுத்து மாட்டுக்கு வெளியே எடுத்து போட்டாச்சு. அப்படியா? நீ ஒரு வார்த்தை என்னைய கூப்பிட்டுருக்கலாம்ல. என்ன இப்ப நல்லா இருக்கா கண்ணுட்டி இருந்தாயும்? ஆ தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காவ. அதான் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. சரிம்மா, சந்தோஷம் சந்தோஷம். சரிண்ணே, இப்ப எங்க போறீங்க? இந்த தண்டபாணி போன வண்டி கொஞ்சம் வாங்கினே, மோட்டர் என்னமோ ஒர்க்காவல, வேலை செய்ய மாட்டேங்குது, மோட்டர் ஓட மாட்டேங்குன்னா. சரி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வருவோமே, அவனை பார்க்க போறேன். அவன் என்னமோ பொண்டாட்டி பிள்ளைகளோடலாம் சேர்ந்துட்டானாமே, அவன் இப்பதான் போன பண்ணனா. ஆமாண்ணே, இப்பதான் அவருக்கு புத்தி வந்திருக்கு. இனிமேலாவது தண்டபாணி குடிக்காம கொள்ளாம பொண்டாட்டி பிள்ளைகளோட நல்லா இருக்காரான்னு பார்ப்போம். ஆமா அதுவும் சரிதான். குடிச்சாலும் ஒரு அளவுக்கு தான் குடிக்கணும். பிள்ளைகள தலைக்கு வசர பொம்பளை பிள்ளைகளை வச்சுட்டு எதுவுமே கட்டி கொடுக்க நேரத்துல இந்த மாதிரி பண்ணக்கூடாதுல்ல, தப்பு தானே. வேற அவன் பொண்டாட்டி கோவப்படியாதுலயே நியாயம் இருக்க தான் செய்யுது. நம்ம என்னத்த சொல்ல. சரி நான் போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வரேன். ஆ சரிண்ணே, போயிட்டு வாங்க.
சரி, நீ இந்த மாடை கொஞ்சம் வழியில கட்டி போடாத, கொஞ்சம் ஓரமா கட்டி போடு. வழியில நடக்க முடியாது, புல்லுல ஓடினா ஏதாவது கிடக்கும் பத்தியா. இப்ப நான் எனக்கு ஒன்றும் இல்லை, காட்டு மனசே நடந்துருவேன். வேற அளவு வரவியே பயந்துகிட்டு இருப்பாவ, மாடை பாப்போன்னு பத்ததுக்கு பயந்துகிட்டு. அது இன்னும் கொஞ்சம் நனல் கிடந்துச்சா, அதனால அதில் கட்டி போட்டேன். இப்போ அங்கே வெயில் வந்துச்சு, நானே மாத்தி தான் கட்டி போடணும் அதை. ஆ சரி பத்திராளி, சரி நான் வாரேன் இப்போ. ஆ சரி, நான் போயிட்டாங்க. வா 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 வா, உன்னை அவுத்து நனல்ல கட்டி போடிங்க. ஏழை படுவா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ வாங்கண்ணே வாங்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோலே. என்னடா தீயெல்லாம் கொளுத்தி போட்டிருக்க, என்னாச்சு?
எங்க நான் தோட்டத்து பக்கம் வரவே இல்லைன்னா தான் என் பொண்டாட்டி தோட்டத்தை எட்டியே பார்த்துருக்க மாட்டா போல இருக்கு. தோட்டம் பூரா வரவும் சரவுமா அடக்கு, அதான் கூட்டி போட்டு கொளுத்திட்டு அடக்கேன்.
கேத்து மரத்தையும் கொளுத்தி விடாதல, நல்லா வெட்ட வெளியில இழுத்து போட்டு வச்சு தீய கொளுத்த வேண்டியது தானே. மரத்து பக்கத்துல என்னன்னா வேற அது வெக்க தாங்குமா மரம்? ஏற்கனவே வெயில் அடிச்சு கொளுத்துது, இதுல மரத்துக்கு இப்படி வெக்கைய காட்டிக்கிட்டு இருக்கானே.
சரிண்ணே வாங்கும் போது உட்காருங்க.
ஆமா, நீ எப்ப வந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லே இல்ல.
அது பெரிய கதைண்ணே, எப்படியோ என் பொண்டாட்டிட்டே வந்து சேர்ந்துட்டேன்.
நல்ல காரியம் தான் செஞ்சிருக்கப்பா, இல்லைன்னா உனக்கு கடைசி காலத்துல எவன் கஞ்சி ஊத்துவான்னு சொல்லு. இனிமேலாவது ஒழுங்கா இருந்து உன் பொண்டாட்டிட்ட நடந்து கஞ்சியை குடிச்சிட்டு கடலை.
சரிண்ணே சரிண்ணே.
சரி, மோட்டர் என்னாச்சு?
என்னன்னு தெரிலண்ணே, நான் வந்ததும் போய் மோட்டரை போடுவோன்னு நினச்சிட்டு மோட்டரை போட்டேன்னா உருன்னு ஒரு இழுப்பு இழுத்துச்சு. அந்த ஆள் அதுக்கப்புறம் அமைதியாயிட்டு சத்தமே இல்லை. என்ன ஏதுன்னு தெரிலண்ணே, யாராவது ஒருத்தரை வச்சு தான் பார்க்கணும்னு நினைக்கேன்.
மோட்டர் அப்புறம் ரொம்ப நாளாக உன் பொண்டாட்டி போடாம தான் நடந்திருக்குமா? அப்பப்போ வந்து போட்டு விட்டுட்டு போமா உன் பிள்ளைகளு. உன் பொண்டாட்டி அப்பப்போ வந்து ஈக்கெல்லாம் கிளிக்கும் பார்த்துருக்கனே, தண்ணி பாய்க்கிறது நான் பார்த்ததில்ல பார்த்துக்க.
என்னன்னு தெரில, மோட்டர் இப்போ வேலை செய்யல. இனிமேல் அது எவ்வளோ வேலை பார்க்கறதுக்கு என்ன எவ்வளோ செலவு வைக்குமோ என்னமோ தெரில.
சரி, நமக்கு தெரிஞ்ச பையன் தான் ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து மோட்டர் பாப்பா நல்லா பார்த்து க்ளீனாக சரி பண்ணி தந்துடுவான். காசு கொஞ்சம் பார்த்து சொன்னானா வாங்கிக்கிடுவான். நான் அப்போ அவனை வர சொல்கிறேன். நான் நல்லா இருந்தாலாவது கடத்துக்குள்ளே இறங்கி என்ன ஏதுன்னு எல்லாம் பார்த்துருவேன். எனக்கு இப்போ பார்க்க இயலாது பத்துக்க, வயசாகி போச்சு பத்தியா, அதனால தான்.
சரி நீங்கள் வேற ஆளே பார்த்து சொல்லுங்க, சீக்கிரம் போன பண்ணி வர சொல்லுங்க. மோட்டர் சரி பண்ணுற வேலையை பார்த்தா தானே தோட்டத்தை கவனிக்க முடியும்.
சரி இரு, நான் அந்த ஃபோன் அடிக்கேன். சரி பண்ணிடலாம் சரி பண்ணிடலாம். சரி, காலையில் எதுவும் கஞ்சி கிஞ்சி குடிச்சியா இல்லையா? நான் இன்னும் கஞ்சி குடிக்கல, வயிறு பசி எடுக்க எதுவும் கொண்டு வந்தியா என்ன?
ஆமண்ணே கஞ்சி எடுத்துட்டு வந்தேன், கஞ்சியும் துவையில இருக்கு, சாப்பிட்றீங்களா?
எடு பாப்போம், கொஞ்சம் கஞ்சியை குடிப்போம். காலையில் 2 தோசை தின்னுட்டு தான் வந்தேன். அதெல்லாம் தின்ன பசி அடங்குதா? நமக்கு அதெல்லாம் சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. நானும் என் பொண்டாட்டிட்டு எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், எனக்கு இந்த இட்லி தோசைலாம் கருமம் வேண்டாம், கஞ்சை கொஞ்சோட சோறு அதிகமாக போட்டு வை, தண்ணியை ஊற்றி போட்டு காலையில் கஞ்சி எடுத்துகிட்டு போகிறேன், அதை தின்னாதான் எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கு, பசி தாங்கன்னு சொன்னா அவ கேட்க மாட்டேங்க.
எல்லாம் இப்போ காலையில டிஃபனுக்கு இறங்கிட்டாவல்ல, அது நமக்கு சாப்பிட்டா அது பசி அடங்காதுதான். சரி இருங்க, நான் அந்த கஞ்சி எடுத்துட்டு வரேன்.
ஆ போ போ, சீக்கிரம் எடுத்துட்டு வா, கஞ்சியை குடிச்சிட்டு வேலையை பார்ப்போம்.